Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி சிக்கனில் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிக்கன் வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ் வந்து பே லீஃபு, ஒரு ஸ்டார் அனிஸு, ரெண்டு ஏலக்காய், லவங்கம், பட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு நாலு மிளகா கீறி வச்சிருக்கிறேன். புதினா, மல்லித்தலை ரெண்டும் ஒரு கையளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். லெமன் சாறு ஒரு லெமன் சாறு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். தயிர், அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிருக்கிறேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து சாதம் வடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசியில தான் இன்னைக்கு வந்து நான் வந்து சிக்கன் பிரியாணி வந்து நான் வந்து பண்ண போகிறேன். ஒரு அரை மணி நேரம் போல் ஊறி இருக்கு. இப்போது சிக்கன் பிரியாணி தேவையான மசாலா நான் எடுத்து வச்சிருக்கிறேன். கறி மசால் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். கரம் மசாலா, மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பிரியாணி எப்படி செய்யறதுங்கிறது பார்த்துடலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டுடலாம். பே லீஃப் போட்டுடலாம். ஆனால் ஸ்டார் அனிஸு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை. ஸ்பைசஸ் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வணக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா, தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வணக்கிக்கோங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் வந்து போயிருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லி புதினா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். லெமன் சாறு சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் லெமன்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற மசால் தூள்லாம் வந்து சேர்த்துக்கலாம். வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வந்து மல்லி புதினா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மல்லி புதினா நம்ம சேர்க்குறப்போ அந்த மணம் வந்து நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து அவ்வளோ தூக்கி கொடுக்கும். அதனால மல்லி புதினா வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிக்கன் வந்து குக் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து சைடில் எண்ணெய் பிரிஞ்செல்லாம் வந்துடும். நம்ம அரிசி ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதுக்குள்ளே நம்ம கழனி பிடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிக்கன் சிக்கன் வந்து குக் ஆகட்டும். விசில் எதுவும் போட வேணாம், சும்மா மூடி மட்டும் போட்டு வைங்க போதும். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சிக்கனில் வந்து நான் சிக்கன் போடுறப்ப நான் தண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்றவே இல்லை. சிக்கன்லேருந்தே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நம்மளுக்கு விட்டு வந்திருக்கு. சிக்கன் வேகிறப்ப நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் வந்து அரிசி வந்து அளந்து எடுத்துருக்கிறேன். இதே டம்ளரில் நம்ம நாலரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்துடட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி புதினா வந்து போட்டுக்கிறேன். அரிசி போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கோங்க, போதும். மூணு விசில் விட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து நம்ம இறக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து விசில் எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே வாசம் வந்து அப்படியே கம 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 கமன்னு வருது வாசம், பிரியாணியோட வாசம். இப்போ வந்து இந்த இந்த டைம்ல வந்து கொஞ்சமாக மல்லி புதினா வந்து அப்படியே மேலே தூவிக்கோங்க. தூவினதுக்கப்புறம் நம்ம ஒரு கலரிக்கலாம். அருமையான பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இதே போல் பிரியாணி ரெசிபி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.